வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா ஏற்கனவே நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காங்க. ரதி பிரச்சனையால் அவங்க ஒரு பக்கம் பயத்தில் இருக்க, அவங்கள பார்க்க சுதா வர்றாங்க. சுதாவோட மனநிலை எப்பவுமே எரியிற வீட்டில் பிடுங்குற வரலாம் ஆதாயங்கிற மாதிரி இருக்கும். எப்போ கலகம் உண்டாக்கலான்னு பார்ப்பாங்க. என்ன சம்மந்தி, அந்த பொண்ணு வீட்டு ஆளுங்க வந்து உங்களை மிரட்டிட்டு போனாங்களாமே, நான் வேணா எங்கள் வீட்டுக்கார்கிட்ட சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லட்டுமா அப்படின்னு சுதா கேட்க, மம்மி அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆண்டியை தான் அரெஸ்ட் பண்ணுவாங்கங்கிறாங்க ஸ்ருதி. உடனே விஜயா ஏன்னு கேட்க, அந்த ஃபேமிலி ஆன்ட்டியோட டான்ஸ் ஸ்கூலில் தான் இப்படி நடந்ததுன்னு கேஸ் கொடுத்தாங்கன்னா ஆன்ட்டியை தானே விசாரிப்பாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல விஜயாவுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. என்னம்மா நீ என்னென்னமோ சொல்ற அப்படின்னு பயப்படுற விஜயா, ரவி என்னை போலீஸ் பிடிச்சிட்டு போயிருமாடான்னு ரொம்பவே பயந்து கேட்குறாங்க. அம்மா அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, உங்க மேல எந்த தப்பும் இல்லை, அப்புறம் நாம ஏன் பயப்படணும்னு கேட்குறாரு ரவி. சம்மந்தி, இந்த மாதிரி பிரச்சனைங்கெல்லாம் சாதாரணமா முடியாது, பொண்ணு விஷயம் வேற, வேணா நீங்க கொஞ்ச நாளைக்கு எங்க ஊருக்கு போயிடுங்க அப்படின்னு சுதா அட்வைஸ் கொடுக்குறாங்க. கொஞ்சம் முன்னாடி தான் சிந்தாமணி அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. உடனே பார்வதி முன்னாடி வந்து எங்க கேரளாவுக்கான்னு கேக்குறாங்க. ஆமா, அங்க எங்களுக்கு ஒரு பெரிய பரம்பரை வீடு இருக்கு, தரவாடுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் போட் ஹவுஸ் இருக்கு அப்படின்னு பார்வதிக்கு பதில் சொல்ற சுதா, ஆமா நீங்க போட் ஹவுஸ்க்கு போயிடுறீங்களா, உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும், உங்களை தேடி யாரும் வரவும் மாட்டாங்க அப்படின்னு ஆளாளுக்கு விஜயா வெளியே அனுப்புறதுலயே குறியா இருக்காங்க. மம்மி, நம்ம போட் ஹவுஸ் என்ன நடுக்கடல்லையா இருக்கு, யாரும் தேடி வராம இருக்கிறதுக்கு? வரணும்னு இருந்தா எங்க இருந்தாலும் தேடி வந்துருவாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல விஜயாவுக்கு திகில் அடிச்சிட்டு இருக்கு. நீ கொஞ்ச நேரம் பேசாம இருடி, நான் சம்மந்தியோட நல்லதுக்கு தான் சொல்றேன். சம்மந்தி நீங்க வேணும்னா கேரளாவுக்கு போயிடுறீங்களா அப்படின்னு சுதா கேட்டுட்டு இருக்க, ஆன்ட்டி எங்க அம்மா அப்படிலாம் எங்கேயும் போக வேண்டாம், அவங்கள பாத்துக்க நாங்கெல்லாம் இருக்கோம், தப்பே பண்ணாம அம்மா எதுக்கு ஓடி ஒளியணும் அப்படின்னு ரவி சொல்ல, டேய் அவங்க என் மேல இருக்க அக்கறையில தானேடா சொல்றாங்க அப்படிங்கிற விஜயா, சம்மந்தி எனக்கு எந்த பயமும் இல்லை, நான் இங்கேயே இருந்துக்கிறேன்னு நடுங்கிற குரல்ல சொல்றாங்க. சரி சம்மந்தி, உங்க இஷ்டம், எந்த உதவியா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் பண்றேன். நான் வரேன் சம்மந்தி, வரேன் ஸ்ருதி, வரேன் மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு சுதா அங்கிருந்து கிளம்புறாங்க. அம்மா நாங்களும் கிளம்புறோன்னு ரவியும் ஸ்ருதியும் கிளம்பிடுறாங்க. உடனே பார்வதி விஜயா கிட்ட ரொம்ப ஆசையா வந்து, விஜயா நாம வேணா கேரளா போலாமா, நானும் வர்றேங்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், சிந்தாமணி சொன்ன மாதிரி நாம கோவிலுக்கு போய் மண்சோறு சாப்பிடலாம் அப்படின்னு விஜயா சொல்ல, மண்சோரா அப்படின்னு கொஞ்சம் அதிர்ச்சியோட கேக்குறாங்க பார்வதி. ம் அப்படின்னு சம்மதமா தலையாடுறாங்க விஜயா.
மனோஜ் அவரோட ஷோரூம்ல கல்லாவில் உட்காந்துருக்காரு. பயங்கர டென்ஷன்ல இருப்பார் போல இருக்கு. அந்த பொண்ணு ராணி ரெண்டு பாக்ஸ் எடுத்துட்டு வர, ஏமா எடுத்துட்டு போமா, வேற வேலை இல்லைன்னு கத்துறாரு. சார் அப்படின்னு தயங்கிக்கிட்டே அந்த பொண்ணு அங்கேருந்து எடுத்துட்டு போறாங்க. அப்போ மனோஜ்னு கூப்பிட்டு ரோஹிணி அங்க வர, எங்க போன அப்படின்னு சத்தமா கேட்க, ஒரு கிளையண்ட்டை பாக்குறதுக்காக போனேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பேங்க்ல ஒரு கலெக்ஷனை டெபாசிட் பண்ணணும், நீ ஒரு தடவை பார்த்துட்டு சொல்லு, நான் டெபாசிட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மனோஜ் கத்த, ஓகே நான் செக் பண்ணிட்டு சொல்றேங்கிறாங்க ரோஹிணி. அப்புறம் ஸ்டாக்கு செக் பண்ண சொன்னேன், அது என்னன்னு பாரு அப்படின்னு அவரு கத்த, ஏன் அப்படி சிடுசிடுன்னுட்டு இருக்கான்னு தெரியாம யோசிச்சுட்டு ம் ஓகேன்னு நகர்றாங்க. ரோஹிணி அந்த பக்கமா போய்கிட்டு இருக்க அந்த பொருளை கீழே வச்சுட்டு அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடி வந்து நிக்கிறாங்க ராணி. ம் அப்படின்னு ரோஹிணி கேட்க, என்னக்கா அண்ணா அந்த லேகியம் சாப்பிட்டாரா? அதை சாப்பிட்டிருந்தா அண்ணன் என் கடைக்கு வந்திருக்க கூடாதே, உங்களையும் என் கடைக்கு வர சொல்லி இருக்க மாட்டாரே அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேட்க, இல்ல ராணி நான் அவருக்கு கொடுக்கலங்கிறாங்க ரோஹிணி. ஏன்க்கா என்னாச்சுன்னு ராணி கேட்க, இல்ல அதுக்குள்ள வீட்டுல வேற ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஐயோ அக்கா அந்த லேகியம் அன்னைக்கே சாப்பிடணும்க்கா, இல்லைன்னா அதோட பவர் கம்மியாயிடும், அப்புறம் சாப்பிட்டும் பிரயோஜனம் இல்லை. சரி பரவாயில்ல விடுங்க, அடுத்த முறை கொடுக்குறப்ப சொல்லுங்க, நான் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வர்றேன் அப்படின்னு ராணி சொல்ல, ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் வருத்தப்படுற மனநிலையில இப்போ ரோஹிணி இல்லை. ம் சரிங்கிறாங்க. அப்போ மனோஜ் ஒரு ஃபைலை தூக்கிட்டு வந்து அவங்க ஸ்டாஃப் கிட்ட, ஏன் ராஜா நான் இதை நேத்தே டெலிவரி பண்ண சொன்னேன்ல, ஏன் இதை கொடுக்காம இருக்கீங்க? கஸ்டமர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னன்னு பாருங்கன்னு கத்துறாரு. ஆ பாக்குறேங்க சார்னு கொஞ்சம் பயத்தோட சொல்ல மறுபடியும் அவரோட இடத்துக்கு போறாரு மனோஜ் வேகமாவே. ரோஹிணி ஒன்றும் புரியாம மனோஜை பார்த்துட்டு இருக்க, அக்கா வந்ததுல இருந்தே அண்ணன் பயங்கர டென்ஷனா இருக்காரு அப்படின்னு ராணி கேட்க, வீட்டுல ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்னக்கா பிரச்சனைன்னு கேக்குறாங்க ராணி. மனோஜோட அம்மா ஒரு டான்ஸ் கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே, ஓ அப்படியா, அவங்க டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்களா அப்படின்னு ராணி கேட்டுட்டு இருக்க, அங்க ஒரு பையனும் பொண்ணும் சேர்ந்து டான்ஸ் கத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க லவ் பண்ணியிருக்காங்க. லவ் மட்டும் பண்ணியிருந்தா பரவாயில்ல, இப்ப அந்த பொண்ணு கன்சீவா இருக்கா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஐயையோ என்னக்கா கல்யாணத்துக்கு முன்னாடியேவா இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு ராணி கேட்க, எங்க ஆன்ட்டியோட கிளாஸ்ல இந்த மாதிரி நடந்ததுனால இப்ப குடும்பத்துல பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த பொண்ணு வீட்டுல இருந்து வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க, அதான் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கோம், அதனாலதான் அவரும் டென்ஷனா இருக்காரு அப்படின்னு ரோஹிணியும் கொஞ்சம் வருத்தமாவே சொல்ல, அக்கா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பணத்தை கொடுத்து கரெக்ட் பண்றதாங்க்கா நல்லது அப்படின்னு ராணி சொல்ல, என்ன சொல்ற அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஆமாங்கா, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வெளியவே தெரியவே விடக்கூடாது, வெளியே தெரிஞ்சா குடும்பத்தோட பேர் போயிடும், அதனால அந்த பொண்ணு வீட்டு ஆளுங்களை கூப்பிட்டு ஏதாவது பணத்தை கொடுத்துதான் சரி பண்ணணும் அப்படின்னு அம்மனி ஐடியா கொடுக்க, அல்ட்ரா கிரிமினல் ரோஹிணியும் மனோஜ் கிட்ட வர்றாங்க. மனோஜ் குனிஞ்சு ஏதோ எழுதிட்டு இருக்க பின்னாடி வந்து நிக்கிற ரோஹிணி மனோஜ்னு கூப்பிட, அவர் என்னன்னுங்கிறாரு வெடுக்குன்னு. ஆன்ட்டி விஷயத்துல நாம தான் ஏதாவது செஞ்சு அவங்கள காப்பாத்தணும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, நாம என்ன பண்ண முடியும்னு கேக்குறாரு மனோஜ். என்ன நீ இப்படி கேக்குற? அவங்க உன்னோட அம்மா, அவங்க இப்படி ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருக்கும்போது நாம தானே ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்படிங்கிற அப்படின்னு மனோஜ் கேட்க, ஹெல்ப் பண்ணா நமக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. எப்படின்னு திரும்பி பாக்குறாரு மனோஜ். ஆன்ட்டி என் மேல கோவமா இருக்காங்கல்ல, இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சா அவங்களுக்கு என் மேல இருக்க கோவம் குறையும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்படி நடந்தா நல்லதுதான், அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்னு கேக்குறாரு மனோஜ். நாம ரெண்டு பேரும் அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் பேசலாம் அப்படின்னு ரோகிணி சொல்ல, நாம போய் அந்த பொண்ணு வீட்டுல பேசி என்ன பண்ண முடியும்? நம்ம வீட்டுல அவ்வளவு தூரம் பேசியும் அவங்க கேட்கவே இல்லை அன்னைக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல, சும்மா பேசுனா எப்படி ஒத்துக்குவாங்க? ஆன்ட்டியோட டான்ஸ் கிளாஸ்ல தானே பிரச்சனையே ஆயிருக்கு, அதுக்கு நாம ஏதாவது காம்பன்சேஷன் பண்ணணும்ல அப்படின்னு ரோகிணி சொல்ல, என்ன பண்ணணும்னு மனோஜ் கேக்குறாரு. ஏதாச்சும் கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவங்க வாயை அடைக்கிறதுக்கு பார்க்கணும், அப்படி பண்ணுனா கண்டிப்பா அவங்க காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு ரோகிணி அந்த அடிமுட்டாள்தனமான யோசனைய சொல்ல, அப்படிங்கிற அப்படின்னு மனோஜ் கேட்க, உலகத்துல இருக்க எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் பணம் மட்டும்தான் மனோஜ். அந்த பணம் தான் ஒருத்தங்க எப்படி வாழணுங்கிறதையே டிசைட் பண்ணுது. என்ன பாரு, நான் பணக்கார பொண்ணுன்னு சொன்னப்போ உங்க வீட்டுல எனக்கு இருந்த மரியாதையே வேற, இப்ப யாருமே என்னை மதிக்கிறதே இல்லை. அதனால தான் சொல்றேன், பணத்தால இந்த பிரச்சனையை நாம சால்வ் பண்ணிடலாம், ஆன்ட்டிக்கும் நம்ம மேல ஒரு நல்ல ஒப்பீனியன் வரும் அப்படின்னு எல்லாருமே தன்னை மாதிரி பணம் பணம்னு தான் அலைவாங்கன்னு ரோஹிணி நினைச்சு சொல்ல, நாம போய் பேசினா இது சரியா வரும்னு நினைக்கிறியா அப்படின்னு மனோஜ் இன்னும் சந்தேகமாவே கேட்க, நாம ஒன்னும் சும்மா போய் பேச போறது இல்லையே, பணத்தை வச்சுதானே பேச போறோங்கிறாங்க ரோஹிணி. நீ சொல்றது சரி, ஆனா நம்மளால எப்படி பணம் தர முடியும் அப்படின்னு மனோஜ் கேட்க, ஏதாச்சும் ரெடி பண்ணி தான் தர முடியும் மனோஜ். ஆன்ட்டிக்கு என் மேல இருக்க கோபம் போகணும்னா நாம இதை பண்ணி தான் ஆகணும். ப்ளீஸ் மனோஜ், நான் உன் கூட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு ஆன்ட்டிக்கு என் மேல இருக்க கோபம் தீரணும். நாம ட்ரை பண்ணி பார்க்கலாமே, எப்படியாச்சும் அமௌண்ட் ரெடி பண்ணுவோம். நாமளும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்கிறாங்க ரோஹிணி. பிஸ்னஸ் பண்ணி பணத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டா டீலர் கொடுக்க வேண்டாமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, முதல்ல இந்த ப்ராப்ளமை சரி பண்ணுவோம், அப்பதான் ஆன்ட்டிக்கு என் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும், அப்புறம் நானும் நீயும் சந்தோஷமா இருக்கலாம், நம்மள யாரும் பிரிக்க மாட்டாங்க அப்படின்னு ரோஹிணி தான் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுலயே குறியா இருக்காங்க. மனோஜ் யோசனையா நின்னுட்டு இருக்க, ப்ளீஸ் மனோஜ் அவங்க கிட்ட பேசி பார்ப்போம்னு ரோஹிணி சொல்ல, ம் சரி அவங்க கிட்ட பேசி பார்ப்போம், பணத்தை எப்படி ரெடி பண்ணலான்னு யோசி அப்படின்னு மனோஜ் சொல்ல, thanks Manoj அப்படின்னு மனோஜோட கையை பிடிச்சிக்கிறாங்க ரோஹிணி.
அந்த பொண்ணு வீடெல்லாம் உனக்கு தெரியுமா? எங்க போய் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு மனோஜ் கேட்க, நான் பார்வதி ஆண்டிக்கு கால் பண்ணி கேட்டு அட்ரஸும் ஃபோன் நம்பரும் வாங்கிடுறேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, மனோஜுக்கு இதுல பெருசா சம்மதம் இல்லைனாலும் சரி வாங்கிட்டு சொல்லு, பாவம் அம்மாவும் பயந்து போய் தான் இருக்காங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறாரு. இங்கே முத்து கார் ஷெட்ல பயங்கர யோசனையில இருக்காரு. காரோட பேக் டோரை திறந்து வச்சுட்டு அவரு பின் சீட்ல உட்கார்ந்துருக்க செல்வம் அவரோட காரோட ஃப்ரண்ட் டோரை திறந்து வச்சுட்டு டிரைவிங் சீட்ல உட்கார்ந்துருக்காரு. ரெண்டு பேரும் எதிரெதிர உட்கார்ந்துருக்க தினேஷும் கார்த்தியும் அந்த டோரை பிடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அந்த பையன் அந்த பொண்ணை ஏமாத்திட்டானா அப்படின்னு செல்வம் கேட்க, அதனால தாண்டா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்கிறாரு முத்து. இந்த காலத்து பசங்கெல்லாம் எப்படி இருக்காங்க பாரு, எப்படி இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு தைரியம் வருது அப்படின்னு செல்வம் கேட்க, இதுக்கு தாண்டா ஆரம்பத்திலேயே நானும் மீனாவும் எங்க அம்மா கிட்ட சொன்னோம்டா, அவங்கள பார்த்தா சரியில்லைன்னு அப்படின்னு முத்து சொல்ல, உங்க அம்மா உன் பேச்சை எங்க கேட்க போறாங்கிறாரு செல்வம். அதனால தானேடா இப்ப மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு முத்து வருத்தமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ மீனாவோட வண்டி அங்க வருது. கார்த்தி பார்த்துட்டு டேய் சிஸ்டர் டாங்கிறாரு. முத்து செல்வம் ரெண்டு பேருமே கார்ல இருந்து இறங்கி கார் கதவை சாத்திட்டு நிக்கிறாங்க. மீனா பக்கத்துல வந்ததும், என்ன அந்த தீபனோட அட்ரஸ் போன் நம்பர்ல வாங்கிட்டியா அப்படின்னு முத்து கேட்க, நம்பரும் வாங்கிட்டேன் அட்ரஸும் வாங்கிட்டேங்கிறாங்க மீனா. அட்ரஸ் இருக்கட்டும் பிரச்சனை இல்லைன்னு முத்து சொல்ல, சரிங்க பிரச்சனையை சரி பண்ண போறேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னு மீனா கேட்க, நான் சொல்ற மாதிரி செய்யி, முதல்ல அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்றதை அப்படியே சொல்லு அப்படின்னு முத்து சொல்ல, மீனா கொஞ்சம் பயத்தோட என்ன சொல்லணும்னு கேக்குறாங்க. முத்து ஏதோ சொல்றாரு. அதை கேட்டு முடிச்சுட்டு சரி இப்ப இத பண்ணுனான்னு மீனா கேக்குறாங்க. மீனா, என் மூளை டியூப்லைட் மாதிரி பொறுமையா தான் ஐடியா வரும், முதல்ல நீ போனை போடுங்கிறாரு முத்து. தீபனை அவங்க வீட்டுல ரூம்குள்ள வச்சு அடைச்சு வச்சிருக்காங்க. அவரு கதவை தட்டிட்டு இருக்காரு. அப்பா அப்பா கதவை திறங்க, நான் சொல்றத கேளுங்க அப்படின்னு கதவை தட்டுறவரு ஓஞ்சு போய் மறுபடியும் வந்து பெட்லயே உட்கார்றாரு. அப்போ அவரோட மொபைல் ரிங்காக எடுத்து ஹலோங்கிறாரு. யாரு அப்படின்னு தீபன் கேட்க, என்ன உனக்கு தெரியாது, ரதியோட ஃப்ரெண்டு சுமதி பேசுறேன் அப்படின்னு மீனா சொல்ல, சொல்லுங்க ரதி எப்படி இருக்கா அப்படின்னு தீபன் ரொம்ப ஆர்வமா கேக்குறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ இருப்பாளா இல்லையானே தெரியல அப்படின்னு மீனா சொல்ல, என்ன சொல்றீங்க அப்படின்னு பயத்தோட கேக்குறாரு தீபன். ஆ பேசு பேசு அப்படிங்கிற மாதிரி முத்து ஜாட காட்ட, ரதி பாய்சன் குடிச்சிட்டா அப்படின்னு மீனா சொல்ல, ஐயையோ என்னங்க சொல்றீங்க, ரதிக்கு என்னாச்சு அப்படின்னு தீபன் கத்த, இப்ப அவ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா, கடைசியா உன்னை ஒரு தடவை பார்க்கணும்னு சொல்றா அவ உன் மேல உயிரையே வச்சிருக்கா, ஆனா நீ இப்படி அவளை ஏமாத்திட்டியே அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டே போக, ஐயோ நான் ஏமாத்தலைங்க, என்னோட சிச்சுவேஷன் சரியில்லைங்க, சொன்னா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு தீபன் கத்த, அது எதுவா வேணா இருக்கட்டும், இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ வந்து ரதிய பார்க்கலன்னா அப்புறம் எப்பவுமே அவளை பார்க்க முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, ரதி இப்ப எங்க இருக்கா அப்படின்னு தீபன் கேட்க, நான் லொகேஷன் அனுப்பி வைக்கிறேன், உடனே அங்க வாங்குறாங்க மீனா. சரிங்க நான் உடனே வந்துடுறேன், அவளுக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கோங்க, அவ அவகிட்ட கொஞ்சம் போனை கொடுக்குறீங்களா அப்படின்னு பயங்கரமா பதறாரு தீபன். மீனா அடுத்து எதுவும் பேசுறதுக்கு முன்னாடி முத்து மொபைலை வாங்கி கட் பண்ணிட, ஹலோ ஹலோ ஹலோன்னு கத்திட்டு மொபைல் எடுத்து பாக்குறாரு. கால் டிஸ்கனெக்ட் ஆயிருக்கு. தீபன் மண்டையில கையை வச்சுட்டு பரபரப்பா எழுந்திருக்கிறாரு. ஏங்க போனை கட் பண்ணீங்க? அவன் தான் பேசிக்கிட்டு இருக்கான்லன்னு மீனா கேக்குறாங்க. அவ்வளவுதான் மீனா, இதுக்கு மேலெல்லாம் பேசக்கூடாது, அவன் உண்மையிலேயே காதலிச்சிருந்தான்னா கண்டிப்பா வருவான் அப்படின்னு முத்து சொல்ல, ஒருவேளை வராம போனா அப்படின்னு செல்வம் சந்தேகத்தை ரைஸ் பண்ண, வராம போனா நேரா அவன் வீட்டுக்கு போக வேண்டியதுதான், வெயிட் பண்ணுவோம், நீ அட்ரஸ் அனுப்புங்கிறாரு முத்து. மீனாவும் ஏதோ ஒரு அட்ரஸ் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ரதி வீட்டுல ரதி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க பெரியம்மா அம்மா அப்பா எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. இப்ப அழுது என்னடி பண்றது, எவனையும் நம்பி ஏமாந்துட்டு வந்திருக்க அப்படின்னு அவங்க அம்மா திட்டிக்கிட்டு இருக்க, எவ்வளவு பொத்தி பொத்தி வளர்த்தாலும் என்னைக்காவது புத்தி கெட்டு போயிடுதுங்க, வெளியில தலை காட்ட முடியல அப்படின்னு அவங்க அப்பாவும் திட்டிட்டு இருக்காரு. மாமா நம்ம புள்ளைய மட்டும் சொல்லி என்ன பண்றது, அந்த பையன் ஆசையை காட்டி ஏமாத்திட்டான் மாமா அப்படின்னு அந்த பொண்ணோட மாமா சொல்றாரு. பேசாம வீடு பூந்து அந்த பையனை வெட்டினா என்ன அப்படின்னு இன்னொரு ரிலேட்டிவ் கேட்க, அப்பா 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 தீபன் ரொம்ப நல்லவர்ப்பான்னு எழுந்து வந்து ரதி சொல்றாங்க. பேசாம அங்க போய் உட்காரு அப்படின்னு அவங்க அப்பா கத்த அந்த பொண்ணு பேசாம போயிடுறாங்க. நல்லவன் தான் உன்னை தேடி வராம ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கானா அப்படின்னு அவங்க அப்பா அதட்ட ரதி அழுகையோட பாத்துட்டு இருக்காங்க. இதுக்கு தான் நான் உங்ககிட்ட சொன்னேன் அவளை டான்ஸ் கிளாஸ்க்கெல்லாம் அனுப்பாதீங்கன்னு. நீங்க கேட்டீங்களா? அந்த பொம்பளை என்னத்தை பண்ணி வச்சதோ தெரியல, என் பொண்ணு இந்த நிலைமையில இருக்கா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, சரி விடுங்க, அதான் போய் மிரட்டிட்டு வந்துட்டோம்ல, அவங்க டைம் கேட்டிருக்காங்க, என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம், எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலன்னா அந்த பையனை கையை காலை கட்டி தூக்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, ஆமா நீ புள்ள வேற உண்டாயிருக்கா, வெளியே தெரியறதுக்கு முன்னாடி காதும் காதும் வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிக்கணும், இல்லைன்னா நமக்கு தானே அசிங்கம் அப்படின்னு இன்னொரு லேடி இருக்காங்கல்ல அவங்க சொல்றாங்க. அவங்க அப்பா தலை குனிஞ்சு யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. மனோஜ் தன்னோட வழக்கமான பாய்ச்சல் நடையில நடந்து அவங்க வீட்டு செவருக்கிட்ட வர்ற ஒரு டக்குன்னு திரும்பி, ரோகிணி ரோகிணி இங்க வா அப்படின்னு கொஞ்சம் தள்ளி கூட்டிட்டு வந்து, நாம பேசுனா சரியா இருக்குமான்னு கேக்குறாரு. நாம இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சாதான் ஆன்ட்டி மனசுல நான் இடம் பிடிக்க முடியும், அதுவும் இல்லாம ஆன்ட்டிக்கு எதுவும் ஆகாம நம்ம காப்பாத்திடணும், நீ எதுவுமே சொதப்பிடாத, சொன்ன மாதிரி உள்ளர கரெக்டா பேசணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரோஹிணி இவங்கெல்லாம் சாதாரண மிடில் கிளாஸ் ஆளுங்க, இவங்க கிட்ட பேச எனக்கு தெரியாதா, நான் பாத்துக்கிறேன் நீ வா அப்படின்னு ரொம்பவே அசால்ட்டா சொல்லிட்டு ரோஹிணி கையை பிடிச்சி உள்ளர கூட்டிட்டு போறாரு. அவரு கதவை தட்டவோ காலிங் பெல்லவோ அழுத்தாம படார்னு கதவை திறக்க உள்ளர ஏற்கனவே கோவத்திலே வெறியோட உட்கார்ந்துருக்க எல்லாரும் டக்குன்னு யாருங்க நீங்க அப்படின்னு கேட்க மனோஜ் கொஞ்சம் பயந்து போயிடுறாரு. யாருங்க நீங்க சொல்லுங்க அப்படின்னு ஒரு மூணு நாலு ஜென்ஸ் கோரஸா கேக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே நிக்கிறத பார்த்துட்டு யாரா நீங்க அப்படின்னு கத்த மனோஜ் பயந்துடுறாரு. அவரோட வாய்ஸ் அவ்வளோ தவளை சவுண்டு மாதிரி ஆயிடுது. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லி நிக்க, சார் நாங்க அப்படின்னு ரோஹிணி முன்னாடி வர்றாங்க. அப்போ எழுந்து வந்த ரதியோட அப்பா பார்த்துட்டு டான்ஸ் மாஸ்டர் வீட்டு ஆளுங்க தானே நீங்க அப்படின்னு அவர் கேட்க, yes I am her son, she is my wife அப்படின்னு மனோஜ் பயத்துல உளற, என்ன வெள்ளக்காரனுக்கா பிறந்த, தமிழ் தெரியாதான்னு மிரட்டுறாரு ஒரு ஆளு. ஆ தெரியுமே அப்படிங்கிற மனோஜ் உள்ள உள்ளர வரலாமான்னு கேக்குறாரு. வாங்க அப்படின்னு ரதியோட அப்பா பயங்கர கடுப்போட சொல்ல மனோஜ் மெதுவா உள்ளர வர ரோஹிணி பின்னாடியே வர்றாங்க. வந்த உடனே என்ன விஷயம் அப்படின்னு மிரட்டலா கேட்டுட்டு ரதியோட அப்பா போய் உட்கார, ம் பேசுங்கிற மாதிரி மனோஜ் கிட்ட ஜாட காட்டுறாங்க ரோஹிணி. நாங்க ஒரு சொல்யூஷனோட வந்திருக்கோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்ன சொல்யூஷன் ஒரு ஆள் மிரட்டுறாரு. சார் உங்க பொண்ணு ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, அந்த ஏஜ் அப்படி, சரி விடுங்க, இந்த காலத்துல இதெல்லாம் சகஜம், நான் கூட ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இவங்கள அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி முறைக்கிறாங்க. டக்குன்னு நிறுத்திக்கிறாரு. ஆ சரி, எதுக்கு பழைய கதையெல்லாம் சார், நான் இப்ப சொல்ல போறத நீங்க செஞ்சீங்கன்னா உங்க பிரச்சனையை முடிஞ்சிரும், உங்க பொண்ணோட ஃபியூச்சரையும் சேவ் பண்ணிடலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல எல்லாரும் என்ன ஏதுன்னு ஆர்வமா பாக்குறாங்க. ஆமாங்க, நாங்க சொல்றத நீங்க செஞ்சீங்கன்னா உங்க பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறாங்க ரோகிணி. தம்பி அந்த பையனுக்கு கட்டி வைக்கிறதுக்கு வழிய சொல்லுங்கன்னா நீ ஏதோ ஐடியா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு ஒருத்தர் கேக்குறாரு. இருப்பா அப்படிங்கிற ரதியோட அம்மா நீ சொல்லுப்பாங்கிறாங்க. நாங்க சொல்றதை கேட்டு நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, முதல்ல சொல்லுங்கிறாங்க அவங்க அம்மா. ரோகிணி மனோஜை பார்க்க அவரு ரெண்டு வழி இருக்குங்க, அந்த பையன் எப்படியும் உங்க பொண்ணை ஏமாத்தி பிரெக்னன்ட் ஆக்கிட்டான், அவன் தான் அப்பேன்னு ஒத்துக்க போறதும் இல்ல, சோ நாம என்ன பண்ணலாம், அபார்ட் பண்ணிடலாம், அதாவது அந்த கருவை கலைச்சிடலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல எல்லாரும் வெறியோடையும் அதிர்ச்சியோடையும் பாக்குறாங்க. அபார்ட் பண்றதுக்கு என்ன செலவாகுதோ அதை நாங்க பாத்துக்கிறோம், அப்புறம் எங்க அம்மா டான்ஸ் ஸ்கூல்ல இது மாதிரி நடந்ததுனால உங்க பொண்ணுக்கு நஷ்ட ஈடா ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுத்துடுறோம், உங்க பொண்ணு பேர்ல பேங்க்ல போட்டு வைங்க, வேற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல அதுவரையிலும் திகைச்சு போய் உட்கார்ந்துருக்காங்க எல்லாருமும். ரதியோட அப்பா மெதுவா எழுந்து வந்து, என்னடா சொன்ன, என் பொண்ணு வயித்துல இருக்க குழந்தைய கலைக்கணுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே பலார்னு ஒரு அறவிட மனோஜ் சுருண்டு போய் கண்ணத்தை பிடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாரு. ரோஹிணி பயங்கர டென்ஷன் ஆகி என்னங்க அடிக்கிறீங்கன்னு கேட்க, ஆ அடுத்த அடி உனக்கு தான் அப்படின்னு அவர் ரோஹிணி பக்கம் திரும்ப ரோஹிணி பயந்துடுறாங்க. ஐயா சாமி சொல்லாம முத அதை செஞ்சிருங்களேன். ரோஹிணி பயத்தோட பார்த்துட்டு இருக்க அவங்க வீட்டு ஆளுங்க எல்லாருமா சேர்ந்து வந்து மனோஜை தூக்குறாங்க. ஓகே அவங்கெல்லாம் நம்மளை தூக்கி விட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு சின்ன தெம்புல என்னங்க அடிக்கிறீங்கன்னு அவங்க அப்பாவை பார்த்து கேட்கிறாரு மனோஜ். உங்க நல்லதுக்கு தானே நான் சொன்னேன்னு அவரு சொல்ல, ஏண்டா டேய் கருவு கலைக்கிறது நல்லதாடா, இதுக்கு தான் புருஷனும் பொண்டாட்டியும் கிளம்பி வந்திருக்கீங்களா அப்படின்னு ரதியோட அப்பா கோவமா கேட்டுட்டு இருக்க, அண்ணே இவனை நிக்க வச்செல்லாம் பேசக்கூடாதுன்னு அப்படின்னு அதுல ஒருத்தன் சொல்ல, வேற என்ன பண்ண போறீங்க அப்படின்னு மனோஜ் பயத்திலேயே கேக்குறாரு. அதுக்கு அவங்க வாயால பதில் சொல்லாம கையாலேயே சொல்லியிருக்காங்க. சுத்தி கட்டை போட்டு மனோஜ மல்லாக்கு போட்ட கரப்பாம்பூச்சி மாதிரி தூக்கி ஒரு ரூம்குள்ள போட்டுட்டு வெளியே போறாங்க. சார் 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 பிளீஸ் சார்னு ரோஹிணி கெஞ்சிட்டு போக, வாயை மூடுமா, சொன்னா சொன்னதுதான் சொல்லிட்டு ரதியோட அப்பா வெளியே போறாரு. சார் எங்களை விட்டுருங்க சார் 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 அப்படின்னு ரோஹிணி கெஞ்சிக்கிட்டே போக, போமா அப்படின்னு வெளியே போய் கதவை சாத்திடுறாரு அவரு. ரோஹிணி அப்படின்னு மனோஜ் அபய குரல் கொடுக்க ரோஹிணி மனோஜ் கிட்ட ஓடி வர்றாங்க. ரோஹிணி ரோகிணி முடியல ரோகிணி, எதுக்கு சாட்சி போட்டிருக்காங்கன்னு இப்பதான் புரியுது. கை கால்லாம் ஒரே வலியா இருக்கு, நீயும் உன் ஐடியாவும் இப்ப இங்க வந்து நல்லா மாட்டிக்கிட்டோம்ல. நான் ஒரு பிசினஸ் மேன், என்னை இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கிறது யாராவது பார்த்தா என்னோட மரியாதை என்ன ஆகும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ரொம்ப முக்கியம், உயிரோட இங்க இருந்து போவோமானே தெரியல அப்படின்னு ரோகிணி சொல்ல, இதுக்கு தான் நான் அப்பவே வேணாம்னு சொன்னேன், நீ கேட்டியா? எங்க அம்மா கிட்ட நீ நல்ல பேர் வாங்குறதுக்கு எங்க அம்மாவுக்கு ஒரு புள்ள இல்லாம பண்ணிடுவ போல இருக்கே, ஐயோ முடியலையே அப்படின்னு புலம்புற மனோஜ் வருத்தத்தோட நின்றுருக்க ரோகிணியை பார்த்துட்டு, ரோகிணி இப்பதான் அவங்க போயிட்டாங்கல்ல, இந்த கயிறை கழட்டி விடுங்கிறாரு. ஆ அவங்க சொன்னதை கேட்டல்ல, உன் கட்டை கழட்டி விட்டா அப்புறம் என்ன தலைகீழா தொங்க விட்டுருவாங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோ, நான் என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறேங்கிறாங்க ரோஹிணி. மனோஜ் ஐயோன்னு புலம்பிக்கிட்டு இருக்க ரோஹிணி யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு, என்னங்க அவனை இன்னும் காணோன்னு கேக்குறாங்க மீனா. நான் ஏற்கனவே சொன்னதுதான் மீனா, அந்த பையன் அந்த பொண்ணை உண்மையாவே லவ் பண்ணியிருந்தானா கண்டிப்பா வருவான், இல்ல வயசு கோளாறு காரணமா தான் லவ் பண்ணியிருக்கான், ஏமாத்த நினைச்சானா வரமாட்டான் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க ஒரு ஆட்டோ சவுண்ட் வருது. மீனா அங்க திரும்பி பார்த்துட்டு உடனே முத்துவோட கையை தட்டி, ஏங்க அவன் வர்றாங்கங்கிறாங்க. மீனா நீ அவன்கிட்ட பேசு போ அப்படின்னு சொல்லிட்டு முத்து அன்கோ ஒளிஞ்சிக்கிறாங்க. தீபன் ஆட்டோல இருந்து பரபரப்பா இறங்கி ஆட்டோக்கு பணத்தை கொடுத்துட்டு இங்க அங்கன்னு பாத்துட்டு இருக்க மீனா தீபன் முன்னாடி வர்றாங்க. நீங்க எங்க இங்க அப்படின்னு தீபன் கேட்க, நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொன்னேன் அப்படின்னு மீனா சொல்ல, நீங்களா ரதி ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்களேன்னு கேக்குறாரு தீபன். அப்படி சொன்னாதானே நீ வருவ, நீ பண்ணுனது உனக்கே நியாயமா இருக்கா, ஒரு பொண்ணை ஏமாத்தி இருக்க அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க, அதுங்க இல்லைங்க அது வந்து அப்படின்னு தீபன் சொல்லிட்டு இருக்கும் போதே பின்பக்கமா வந்து முத்து, செல்வம், கார்த்தி, தினேஷ் நாலு பேர் அவரை ரவுண்ட் கட்டிடுறாங்க. தீபன் திரும்பி பார்த்துட்டு அங்கிருந்து ஓட பார்க்க அடிங்க அப்படின்னு பலார்னு ஒரு அறை விட்டுறாரு முத்து. ஏங்க விடுங்க, அடிக்காதீங்க, பாவங்க விடுங்க ஏங்க அப்படின்னு மீனா பதறிக்கிட்டு இருக்க முத்து நாலு அறை கொடுத்து நேரா இழுத்துட்டு வந்துடுறாரு. ஏங்க அடிக்காதீங்கன்னு மீனா பதறிக்கிட்டு இருக்க, ஏண்டா டேய் உன் மொழியை பார்க்கும்போதே தெரியும்டா நீ எவ்வளோ பெரிய கேடின்னு. என்னடா வேலை பார்த்து வச்சிருக்கிற நீ அப்படின்னு கேட்டுக்கிட்டே முத்து படார் படார் படார்னு அடிச்சிடுறாரு. ஏங்க அடிக்காதீங்க, சொல்றேன் இல்ல கேளுங்க, அடிக்காதீங்க அப்படின்னு மீனாவும் டேய் டேய் முத்து முத்து நில்லுடா நிறுத்துடா அப்படின்னு செல்வமும் கத்திட்டு இருக்க முத்து தீபனை போட்டு புரட்டி புரட்டி எடுத்துட்டு இருக்காரு. டேய் அவனுக்கு ஏதாவது ஆயிர போதுடா, அடிக்காதடா விட்றா அப்படின்னு கார்த்தி தினேஷ் ரெண்டு பேரும் இழுத்து பிடிச்சிட்டு இருக்க தீபனை வந்து செல்வம் தூக்குறாரு. ஏங்க சொன்னா கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு மீனாவும் சத்தம் போட்டுட்டு இருக்க, டேய் அவனை புடிங்கடா விட்டுறாதீங்கடா அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாரு செல்வம். ஏண்டா அந்த பொண்ணை கர்ப்பமாக்கிட்டு எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைக்கிறியாடா நீ? உன்ன மாதிரி ஆளுங்களை நிக்க வச்சு கல்லாலேயே அடிச்சுன்னு முத்து கத்திக்கிட்டு மறுபடியும் பாயிறாரு. சார் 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 அப்படின்னு ரெண்டு கையையும் தடுக்கிற மாதிரி நிறுத்திட்டு தீபன் கத்த, ஏங்க ஏங்க நில்லுங்க அடிக்காதீங்கங்க அப்படின்னு மீனாவும் சேர்ந்து முத்துவை இழுத்து பிடிக்கிறாங்க. சார் நான் ரதியை உண்மையாவே லவ் பண்றேங்க சார், உண்மையாவே லவ் பண்றேங்க சார்னு தீபன் கத்துறாரு. லவ் பண்ணா லவ் மட்டும் பண்ணுங்கடா, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் பண்ணக்கூடாதுடா. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடுறது உங்க மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வேலையா போச்சா? இது மாதிரி எத்தனை பேரடா ஏமாத்தி வச்சிருக்க அப்படின்னு முத்து கத்த, ஐயோ சார் நான் சத்தியமா சொல்றேங்க சார், நான் ரதியை உண்மையா லவ் பண்றேங்க சார் அப்படின்னு தீபன் சொல்ல, அப்புறம் ஏன் அவங்க வீட்டுல வந்து உங்ககிட்ட பேசும்போது கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னியா அப்படின்னு மீனா கேட்க, இல்லைங்க நான் சொல்லல, வீட்டுல அப்படி சொல்லிட்டாங்கிறாரு தீபன். மறுபடியும் முத்து கொஞ்சம் அந்த பக்கம் நடக்க ஏங்கன்னு இழுத்து பிடிச்சிக்கிறாங்க மீனா. என்னையும் ரூம்ல வச்சு பூட்டிட்டாங்க அப்படின்னு தீபன் சொல்ல, பூட்டி வச்சிருந்தா இப்ப எப்படி வந்தேன்னு கேக்குறாரு செல்வம். இவங்க போன் பண்ணி ரதி பாய்சன் குடிச்சிட்டான்னு சொன்ன உடனே என் மனசு கேட்கல, யாருக்கும் தெரியாம செவுரேறி குதிச்சு வெளியே வந்துட்டேன், இந்நேரம் என் வீட்டுல தேடிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு தீபன் சொல்ல, முத்துவும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ரதி எங்க இருக்கா, எப்படி இருக்கா, ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுங்க, அவளுக்கு எதுவும் ஆகலல்ல அப்படின்னு தீபன் பதட்டமா கேட்க, அந்த பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருக்கா, அவ ஒன்னும் பாய்சன்லாம் குடிக்கல, உன்னை வர வைக்கிறதுக்கு தான் அப்படி சொன்னங்கிறாரு முத்து. ஏங்க இப்படி பொய் சொன்னீங்க, நான் ரொம்ப பயந்துட்டேன், ஒருவேளை என் வீட்டுல இருந்து தப்பிச்சு வர முடியலன்னா நானும் என் உயிரை விட்டுருப்பேன் அப்படின்னு தீபன் சொல்லிட்டு இருக்கும் போதே பலார்னு ஒரு அற விடுறாரு முத்து. தடுமாறி தரையில விழுற தீபனை ஏ ஏன்னு ஓடி போய் தூக்குறாரு செல்வம். ஏங்க அப்படின்னு மீனா தடுக்க தினேஷும் கார்த்திக்கும் ரொம்பவே தடுத்து நிறுத்துறாங்க முத்துவ. என்னங்க நீங்க அப்படின்னு மீனா கேட்க, பின்ன பார் மீனா என்ன பேசிட்டு இருக்கான் பாரவன், ஏண்டா லவ் பண்ணும்போது இருக்கிற தைரியம் அது வெளியில தெரிஞ்சு பிரச்சனையாகும் போது இருக்கிறது இல்ல உங்களுக்கு, சூசைட் பண்றதுக்கு எதுக்குடா லவ் பண்றீங்க அப்படின்னு முத்து கத்திக்கிட்டு இருக்க தீபன் அழுதுகிட்டு நிக்கிறாரு. லவ் பண்றது தப்பு இல்ல, ஆனா அளவோட பழகணும், வீட்டுல பேசி கல்யாணம் பண்ணிக்கணும், அதை விட்டுட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணை இப்படி கர்ப்பமாக்கி இருக்கிற, இதுக்குதான் நான் அன்னைக்கே எங்க அத்தை கிட்ட சொன்னேன், ஏன் மேல திருப்பி விட்டுட்டீங்கன்னு மீனாவும் சத்தம் போடுறாங்க. சாரிங்க, இப்படிலாம் ஆகும்னு நாங்க நினைக்கல, தெரியாம நடந்துருச்சுன்னு தீபன் சொல்ல, அடிங்க அப்படின்னு மறுபடியும் முத்துப்பாய அது எப்படிடா உங்களுக்கு தெரியாம நடந்திருக்கும், பண்றதெல்லாம் பண்ணிட்டு தெரியாம நடந்துருச்சுங்கிறான் அப்படின்னு முத்து உரிமைக்கிட்டு இருக்காரு. உங்க காலத்து பசங்களுக்கு எல்லாத்துலயும் அவசரம்டா, எல்லாம் உடனே நடந்துடணும் அப்படின்னு செல்வம் சொல்லிக்கிட்டு இருக்க தீபன் கண்ணில் வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டு இருக்காரு. உங்களால எங்க அத்தை தான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, மவனே நீ மாஸ்டர் மாஸ்டர்னு பம்மும் போதே தெரியும்டா எங்க அம்மாவை எதுலயாவது மாட்டி விடுவேன்னு அப்படின்னு முத்து கத்த, சரி இப்ப அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிங்க அப்படின்னு மீனா சொல்ல, உடுங்கடா உடு அடிக்கல அப்படின்ட்டு முத்து பிரிஞ்சு வர்றாரு. தீபன் கிட்ட வந்து இப்ப எதுக்குடா அழுதுகிட்டு இருக்கிற, கண்ணை தொடடா அப்படின்னு முத்து சொல்ல கண்ணை தொடச்சிட்டு நிக்கிறாரு தீபன். உண்மையிலேயே அந்த பொண்ணை லவ் பண்றியா அப்படின்னு முத்து கேட்க, ஆமாங்க சார்ங்கிறாரு தீபன். கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியான்னு முத்து கேட்க, அவ இல்லைன்னா என் லைஃபே இல்லைங்க சார்ங்கிறாரு தீபன். கொஞ்ச நேரம் யோசிக்கிற முத்து, சரி நான் சொல்ற மாதிரி செய்யு, உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நான் ரதி வீட்டில் இருக்கேன், எல்லாரும் ரதி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லுங்கிறாரு முத்து. தீபன் அப்படியே அமைதியா நிக்க, என்னடா சைலண்டா இருக்கிற அப்படின்னு முத்து கேட்க, ஒருவேளை சும்மா பேச்சுக்கு சொல்றானோங்கிறாரு செல்வம். முத்து ரொம்பவே டென்ஷன் ஆகி, டேய் நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் இல்லடா அப்படின்னு கேட்க, அதுக்கு இல்லைங்க சார், என் வீட்டுல எல்லாம் ஒரு மாதிரிங்கிறாரு தீபன். ஏய் பல மாதிரி ஆளுங்களை பார்த்தாச்சுடா, எந்த மாதிரியா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல போனை போட்டு உங்க வீட்டு ஆளுங்களெல்லாம் அங்க வர சொல்லு அப்படின்னு முத்து சொல்ல தீபன் அவரோட மொபைலை வெளியே எடுத்து கால் பண்றாரு. ஏங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு மீனா கேட்க, சொல்றேன் இருங்கிறாரு முத்து. மண்டே ப்ரோமோவில் ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்து பயங்கரமா அடித்தடி சண்டைன்னு இருக்காங்க. கத்து கத்துன்னு கத்திக்கிறாங்க. அங்க முத்துவும் நின்று இருக்காரு. தடுத்து பாக்குற முத்து ஒரு கட்டத்துல நிறுத்துங்கய்யான்னு கத்த எல்லாரும் கொஞ்சம் அமைதியாகுறாங்க. இவங்க வாழ்க்கையை பத்தி பேசுறதுக்காக தான் ரெண்டு குடும்பத்தையும் இங்க வர சொல்லியிருக்கு, என்ன ஏதுன்னு சீக்கிரமா பேசி முடிவு பண்ணி சொல்லுங்க அப்படின்னு முத்துவும் மீனாவும் கொஞ்சம் நகர்ந்து வந்துடுறாங்க. இதுக்கு மேல சண்டை போட்டு யாருக்கும் எந்த லாபமும் இல்ல, பிள்ளைங்களுக்கு நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரதியோட அப்பாவும் தீபனோட அப்பாவும் ஒன்னா நின்னு சொல்ல, அப்படி போடுங்க நல்ல விஷயம் அப்படிங்கிறாரு முத்து. நீ ரொம்ப நல்ல நியாயமான ஆளா இருக்க, ஆனா உங்க அண்ணன் தான் ரொம்ப தப்பான ஆளா இருக்கான் அப்படின்னு ரதியோட அப்பா சொல்ல, ஏன் அண்ணனா அப்படின்னு குழப்பமா கேக்குறாரு முத்து. ஒட்டு கேட்டுட்டு இருந்த ரோகிணி பதறி போய் மனோஜ் கிட்ட ஓடி வராங்க. ஐயோ மனோஜ் நம்மளை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ போச்சு, நாம இங்க இருக்கிறது அவனுக்கு தெரிஞ்சது நம்ம மானமே போக போகுது அப்படின்னு மனோஜும் பயங்கரமா புலம்புறாரு. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.